நாம எல்லாம் அவரை குடியரசுத் தலைவர் அப்படின்னு நினைப்போம், மிசைல் மேன் அப்படின்னு பெருமையா பேசுவோம். ஆனா ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் தெரியுங்க, அவரோட வாழ்க்கை ராமேஸ்வரத்துல ஒரு பேப்பர் விக்கிற பையனாக தான் தொடங்கியது. இது ஒரு கதை இல்ல, இது ஒரு உண்மை, ஒரு தீப்படுத்தும் உண்மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றில் ராமேஸ்வரத்தில் ஒரு சின்ன வீடு. அப்பா படகு சர்வீஸ் பண்ணுறவர், அம்மா சைவ சமையல் வல்லுனர். வீட்டுக்கு பணம் இல்ல, ஆனா மரியாதை இருந்துச்சு. கலாம் சார் சிறுவயதிலிருந்தே தெருவில் பேப்பர் விக்கிற பையனாக இருந்தார். அது ஒரு வேலை மாதிரி இல்ல, அது ஒரு பயணம், நாளைய உலகத்தை படிக்கிற பயணம். அவர் ஒவ்வொரு பேப்பர் விற்கும் போதும் ஒரு கனவு வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அறிந்து கொள்றதுக்கான தீயா இருந்துச்சு. ட்ரிச்சில செயின்ட் ஜோசப் காலேஜ், பிறகு M I T Madras Institute of Technology. ஆனா ஒரு நேரத்துல ஃபீஸ் கட்ட முடியல. அண்ணி தன்னோட தங்க நகையை வித்தாங்க. அந்த சாக்ரிஃபைஸ் அவரோட வாழ்க்கையே மாத்திடுச்சு. கலாம் சார் அப்பவே உறுதியா சொன்னாரு, இந்த வாய்ப்பை நான் வீணாக்க மாட்டேன். அவரோட சுய விருப்பம் விண்வெளி, விஞ்ஞானம், தேசம். அப்புறம் டிஆர்டிஓ, இந்திய அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம். இந்திய அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் இந்தியா வளர்ந்து தில்லு காட்டுச்சு. ஆனா அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? பாசம் இருந்துச்சு, சிம்பிளிசிட்டி இருந்துச்சு. பணம் இல்ல, கார் இல்ல, கல்யாணமே இல்ல. புத்தகம் தான் துணை, மாணவர்கள் தான் உயிர். இரண்டாயிரத்தி இரண்டில் அந்த பையன் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஆனார். அவருக்கு ஃபேம் வேணாம், அவருக்கு பொலிட்டிக்ஸ் வேணாம், அவருக்கு யூத் மேல் நம்பிக்கை. கலாம் சொன்னாரு, நீங்க கனவு காணணும், கனவுகளே வெற்றிக்கு வழி. இரண்டாயிரத்து பதினைந்தில் ஒரு மாணவர்களோட நிகழ்வில் பேசும்போதே அவர் இதயக்கவலியால் உயிரிழந்தார். கடைசி மூச்சு வரைக்கும் மாணவர்களுக்காக வாழ்ந்தார். இதுதான் கலாம்.